கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அணுமின் நிலையத்தில் எரிபொருள் நிரப்பப் போகிறோம் என்று அணுசக்தி துறையும் மத்திய அரசும் அறிவித்திருந்த அந்த அறிவிப்பை எதிர்க்கும் பொருட்டு தமிழக அரசு இதிலே தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினோம். காலை காவல்துறையோடு எந்த விதமான மோதலுமின்றி இங்கே கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு வெகு அருகாமையிலே வந்து இந்த சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் மக்களுக்கு ஆதரவான பல விஷயங்களை தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக பல பிரச்சனைகளில் தீர்மானங்கள் போடுகிறார். அண்மையிலே இலங்கை படை வீரர்களுக்கு இந்தியாவிலே பயிற்சி தரக்கூடாது, இலங்கை கால்பந்தாட்ட வீரர்கள் இங்கே வந்து விளையாடக்கூடாது என்பதெல்லாம் என்பது என்கிற மாதிரி பல முடிவுகளை எடுத்திருக்கிறார். இந்த விளையாட்டு வீரர்களும் போர் வீரர்களும் இங்கே வந்து பயிற்சி பெறுவதாலும் தமிழ் மக்களுக்கு ஏற்படுகிற கேட்டை விட மிகப்பெரிய அளவிலே மிக நீண்ட காலத்துக்கு இந்த அணுமின் நிலையம் கேட்டை உருவாக்கும். எனவே இந்த பிரச்சனையிலும் தமிழக முதல்வர் தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அந்த ஒரு நல்ல செய்தி வரும் வரை நாங்கள் இங்கே இந்த சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ந்து நடத்தப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறோம். நிச்சயமாக தமிழக முதல்வர் தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலையினை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த போராட்டம் எத்தனை நாள் நீடிக்கிறது என்பது தமிழக முதல்வர், தமிழக அரசு முடிவு செய்கிற விஷயம். ஆனால் ஒரு வருட காலத்துக்கும் அதிகமாக எந்த விதமான வன்முறையும் இன்றி மிகவும் பொறுமையாக போராடுகிற இந்த தமிழ் மக்களுடைய உணர்வுகளை நிச்சயமாக முதல்வர் புரிந்து கொள்வார், இந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்பார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் தொடர்பு கொண்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சத்தியாகிரக போராட்டத்திற்கு முன்னதாகவே நமக்கு ஆதரவாக இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், அவர் அவர்களுடைய தலைவர்களுக்கெல்லாம் நேரில் தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம். நேற்று கூட மதிமுக பொதுச் செயலாளர் ஒரு சென்னையிலே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பல அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள் சார்ந்த தலைவர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். இன்றைக்கும் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பல தலைவர்கள் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இடிந்த கரைக்கு வர வேண்டும், இந்த மக்களை நீங்கள் வந்து சந்தித்து ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த மாலை ஒரு அழைப்பு தனித்தனியாக விடுத்திருக்கிறோம். இந்த ஊடகம் வழியாகவும் இந்த தமிழ் தலைவர்களை, சமூக இயக்கங்களை நாங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் மக்கள் ஒரு மாபெரும் ஆபத்தை நோக்கி இருக்கின்ற இந்த வேளையிலே, தமிழ் சமூகம் ஒரு பெரிய திருப்புமுனையிலே நிற்கின்ற இந்த வேளையிலே அவ அனைத்து தலைவர்களும் தமிழ் மக்களை காக்க ஒன்று கூடி வர வேண்டும், ஆதரவாக நிற்க வேண்டும் என்று எங்களுடைய அன்பான பணிவான வேண்டுதலை இங்கே வைத்துக் கொள்கிறோம். கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான இந்த போராட்டத்திலே நமக்கு ஆதரவாக செயல்படுகிற, இயங்குகிற, சிந்திக்கிற அனைத்து இணையதள நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற மக்கள் சாதாரண மக்கள், உழைத்து வாழக்கூடிய மக்கள், எந்த பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்தும் லஞ்சம் பெறுகிறவர்களோ மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறவர்களோ அல்ல. இந்த ஏழை எளிய மக்கள், உண்மையாக உழைக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, வாழ்வுரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல, இது பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிரான போராட்டம், இது சர்வதேச வல்லாதிக்கத்துக்கு எதிரான போராட்டம், இது சக்தி வாய்ந்த அரசியல் பொருளாதார சமூக சக்திகள் சாதாரண மக்களை ஒடுக்குகிற சதித்திட்டத்துக்கு எதிரான போராட்டம். இந்த போராட்டம் வெற்றி பெற்றால்தான் தமிழகத்திலும் இந்தியாவிலும் உலக அளவிலும் சாதாரண மக்களுக்கும் வாழ்கிற வாய்ப்பும் வாழ் உரிமைகளும் வாழ்வாதார உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அந்த வகையிலே கற்றறிந்து உலகை தெரிந்து கொண்ட நம்மை போன்றவர்கள் எல்லாம் இம்மாதிரியான சாதாரண உழைத்து வாழ்கிற உண்மையான மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. காரணம், பணக்காரர்களுக்கு பணம் இருக்கிறது, சர்வதேச ஊடகங்கள் இருக்கின்றன, அரசியல் கட்சிகள் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள், பொருளாதார இயக்கங்கள், பொருளாதார அமைப்புகள் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்றன. ஆனால் இம்மாதிரியான மக்களுக்கு நம்மை தவிர வேறு யாருமே கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் எல்லாம் இந்த மக்களுக்காக இணைந்து நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய இயற்கை வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி தொடர்ந்து இம்மாதிரியான நிகழ்வுகளுக்கு, போராட்டங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.